விதி மாறும் தருவாயில்தான் இதை உன்னால் நிச்சயம் கேட்க முடியும் என்று சொன்னேன் அல்லவா? அந்த சத்தியத்தின் உண்மையை காப்பாற்றுவதற்காக இப்பொழுது இந்த சாய்தேவனே நான் உன்னை தேடி வந்திருக்கின்றேன். உன் மனதில் இருப்பதை என்னிடத்தில் ஒப்படைத்துவிட்டு நீ நிம்மதியாக இரு என்று சொன்ன பிறகும் உன் மனதில் ஏன் வேண்டாத கலக்கத்தை அடைந்து கொண்டு இருக்கின்றாய்? உனக்காக உன்னப்பன் நான் இருந்து கொண்டு இருக்கும்போது நடக்கப் போகும் விஷயத்தை நினைத்து எல்லாம் உன் மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. என் பிள்ளையே, உன் இரத்த உறவான ஆன்மாவை பற்றி தான் உனக்காக நான் சொல்ல வந்திருக்கின்றேன். அவர் உன்னை பற்றி என்ன நினைக்கின்றார், ஏது நினைக்கின்றார் என்ற உண்மையை சொல்ல வரும்போது நீ ஏன் அந்த அதிர்ஷ்டத்தின் வாசலில் இருந்து விலகிவிடாதே. என் பிள்ளையே, உனக்காக யாரும் இல்லையே, உன் வெற்றியை தருவதற்காக யாரும் இல்லையே, உன் கண்ணீரை துடைப்பதற்காக யாரும் இல்லையே என்று நீ கண் கலங்கி கொண்டிருந்தாய், நீ கவலைப்பட்டு கொண்டிருந்தாய். அந்த கண் கலங்கி கொண்டிருந்த விஷயத்திற்கும் அந்த கவலைப்பட்ட தருணத்திற்கும் முடிவாக நானே இந்த சாய்தேவன் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். அந்த முடிவினை தெல்ல தெரு தீர்க்கமான நம்பிக்கையோடு இப்பொழுது இந்த அப்பனே அந்த இரத்த உறவான ஆன்மாவோடு சேர்ந்து உன் வீட்டு வாசலுக்கே வந்து விட்டேன். இனி ஏற்றத்தை பார்க்க போகும் நேரத்தை நெருங்கிவிட்டாய். உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தில் நல்லது நடந்துதான் ஆக வேண்டும், நல்லது நடக்கவே இல்லையே என்று நினைத்தாய் அல்லவா? இனி நடக்கப் போகும் அத்துணை நல்லதிற்கும் அந்த இரத்த உறவான ஆன்மாவை இங்கு காரணமாக இருந்து கொண்டு இருக்க போகிறார். எதை பற்றி உன்னுடைய நோக்கம் உறுதியாகும் தெளிவாகவும் இருந்ததோ அந்த தெளிவான நோக்கத்தில் நீ என்னை மட்டுமே நிலையாக வைத்துக்கொள். என் பிள்ளையே, உனக்கு தர வேண்டியதையும் உனக்கு வர வேண்டியதையும் நான் தருவதற்காக இந்த சாய்தேவனை வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே நினைக்க வேண்டாம். உன் மனதிற்குள் இருப்பதை, உன் மனதிற்குள் உள்ளதை உள்ளபடி ஜெயிக்க வைப்பதற்காகத்தான் இந்த அப்பனானவன் நான் வந்து கொண்டிருக்கின்றேன். எதை உன்னிடத்தில் வந்தாயோ, எதை உன்னிடத்தில் உனக்கானது என்று நினைத்தாயோ அதை தருவதற்கு இந்த அப்பன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் மனம் வருந்தவே வேண்டாம். என் தங்கமே, எதை உனக்காக வருவேன் என்று சொன்னேனோ நான் அவரே உன்னிடத்தில் வர வைத்திருக்கும் போது உன் இரத்த உறவான ஆன்மாவின் மூலம் உனக்கு மிக பெரும் உதவி கிடைக்கத்தான் இங்கு போகிறது. எதற்காக இப்படி சொல்கிறேன் என்று தெரியுமா? நீ எந்த ஒரு விஷயத்தில் உனக்கு முன்னால் அங்கு தடைகள் மட்டும்தான் சென்று கொண்டு இருக்கின்றது என்று நினைத்தாயோ அந்த தடைகள் அத்தனையும் அகற்றிவிட்டு இப்பொழுது உனக்கு நல்லதொரு தீர்வை நோக்கி பயணம் செய்வதற்கு இந்த அப்பனே வந்து கொண்டு இருக்கும்போது நீ வேண்டாம் என்று சொல்லிவிடாதே. என் தங்கமே, உன் மனதிற்குள் இருக்கின்ற நல்ல காரியம் நான் அறிந்து விட்ட பிறகும் அதில் நன்மையை நடத்தாமல் இருப்பேனா? இதோ உன் மாற்றத்தை எதிர்நோக்கும் விஷயத்திலிருந்து உனக்கான வெற்றியை தரப்போகும் உண்மையை அந்த இரத்த உறவான ஆன்மாதான் இப்பொழுது உனக்கு தருவதற்காக இங்கு வந்து கொண்டு இருக்கின்றார். யாரும் இல்லை யாரும் இல்லை என்பதை தாண்டி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் என் அப்பன் எனக்காக ஓடோடி வருவான். கூப்பிட்ட குரலுக்கு என்னாவென்று கேட்கத்தான் வந்து கொண்டு இருக்கின்றான் என்பதை நிலையாக புரிந்து கொள். என் தங்கமே, உன் துணையோடு உன் வாழ்க்கையை நடத்த வேண்டும் என்று நினைத்து கொண்டு இருந்தாய். ஆனால் அந்த விஷயத்தில் தோற்று போய் விடுவோமா என்று உன் துணையை பற்றி உன் மனதில் அங்கு கலக்கமடைந்து கொண்டிருந்தாய். அந்த கலக்கத்திற்கெல்லாம் இப்பொழுது உன் இரத்த உறவான ஆன்மாதான் விடை கொடுக்க போகிறார். ஏன் இப்படி சொல்கிறேன் தெரியுமா? உங்கள் இருவருக்கும் இடையிலே அங்கு சண்டைகளும் சச்சரவுகளும் வந்து கொண்டு இருக்கும் வேளையில் அந்த சந்தேகத்தை தாண்டி எப்படி என் வாழ்க்கை வளம் பெறப் போகிறது என்று நினைத்து கொண்டு இருக்கும் வேளையிலே உனக்கு முன்னால் சென்று உன் தடைகளை அகற்றிவிட்டு உன்னை சுற்றியிருக்கும் அந்த மாயை வலையை அகற்றிவிட்டு உன் வெற்றியின் தருணத்தை தருவதற்கு இந்த சாய்தேவனை வந்து கொண்டு இருக்கின்றான் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. நடப்பது எதுவாக இருந்தாலும் உனக்கான நல்லதொரு பயணத்தை ஆரம்பித்து வைப்பதற்கு இந்த அப்பன் சாய்தேவன் நான் வந்து கொண்டு இருக்கும்போது உனக்காக யாரும் இல்லை என்று எண்ணி கொள்ளாதே. என் தங்கமே, உனக்கு இதுதான் வேண்டும் என்று என்னிடம் அடம்பிடித்து விட்டு கேட்ட பிறகும் உனக்கு நல்லதை நான் தராமல் இருப்பேனா? இதோ எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, உனக்கு முன்னால் உனக்கு வெற்றியை தீர்மானித்து வெற்றியின் கிரீடத்தை கையில் வைத்து கொண்டு உனக்கு நல்ல முடிவை தருவதற்காகத்தான் இந்த சாய்தேவன் இப்பொழுது அடியெடுத்து வைத்திருக்கின்றேன். இதுதான் வேண்டும் என்று அடம்பிடித்து கேட்ட பிறகும் நடந்து போகின்ற விஷயத்தை நினைத்து எல்லாம் உன்மனம் வருந்திக் கொண்டு இருக்காதே. கற்களும் முட்களும் வந்து கொண்டு இருக்கின்றதே என்று உனக்குள் அங்கு உன் மன வருத்தங்கள் தெரியாமல் இல்லை. அந்த மன வருத்தத்தை எல்லாம் இப்பொழுது மறையச் செய்து விட்டு மலை போல் வருகின்ற உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளை எல்லாம் இப்பொழுது குறைத்துவிட்டு அதை பனி போல் உருகச் செய்வதற்காகத்தான் இந்த சாய்தேவன் வந்து கொண்டு இருக்கின்றேன். என் பிள்ளையே, உன்னை தேடி நானே வந்திருக்கும் போது நீ எதற்காக உன்மனம் வருந்திக் கொண்டு இருக்கின்றாய்? நீயோ நினைக்கலாம், என் கஷ்டத்தில் பங்கு கொள்ள இந்த அப்பனை எத்துணை தடவை மனமுருகி வேண்டிக் கொண்டு இருக்கின்றேன் என்று. ஆனால் எதிர்பாராத தருணத்தில் இந்த நல்ல நாளிலே நான் உனக்காக வந்திருக்கும் போது இனி நடக்கப் போகும் எல்லா விஷயமும் உனக்கு நல்ல காரியம்தான் ஆகப் போகிறது என்பதை மட்டுமே நினைவில் கொள். எந்த ஒன்றிற்காக நீ என்னை நோக்கி வந்தாயோ, எந்த ஒன்றிற்காக என்னை நோக்கி நீ தவம் இருந்தாயோ, அந்த தவம் இருந்த விஷயத்தை இப்பொழுது நல்லதொரு பயணமாக தருவதற்கு இந்த சாய்தேவனே வந்திருக்கும் போது நீ எதை நினைத்தும் மனம் வருந்தவே வேண்டாம். என் தங்கமே, உனக்கு ஒவ்வொரு நிலையிலும் உன்னை செதுக்கிக் கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே நிலைப்படுத்திக்கொள். யாரும் இல்லை என்பதை தாண்டி யார் இருந்தாலும் இல்லாவிட்டாலும் உனக்கு நல்லதொரு தீர்வு களமாக மாற்றியமைப்பதற்கு உன் வாழ்க்கையின் பயணத்தில் நான் உன்னோடு சேர்ந்து வந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதுதான் நிதர்சனமான உண்மை. என் தங்கமே, உனக்கு இப்படித்தான் ஆக வேண்டும் அப்படித்தான் ஆக வேண்டும் என்று நான் சொல்வதே கிடையாது. எப்படியாயினும் உன் வாழ்க்கையை தீர்மானிக்கும் சக்தியாக உன் கையில் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் உன் மனம் வருந்தவே வேண்டாம். இதுதான் நடக்க வேண்டும் என்பதில் நான் உறுதியாகவும் தெல்ல தெளிவாகவும் இருந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை நினைத்தும் உன் மனதிற்குள் காயப்படாதே, எதை நினைத்தும் உன் மனதிற்குள் கலங்கிக் கொள்ளாதே. இதே நான் உனக்காகத்தான் கொண்டு வந்திருக்கின்றேன். உன் இரத்த உறவான ஆன்மா உன்னை சுற்றி நடக்கும் விஷயத்தை தெல்ல தெளிவாக நடப்பதற்கு முன்னதாகவே உனக்கு அங்கு அறிகுறிகளை காண்பித்து நீ எந்த வழியில் பயணிக்க வேண்டும், எந்த விஷயத்தை செய்ய வேண்டும், நீ இப்பொழுது செய்கின்ற காரியம் சரியா தவறா என்பதை சொல்வதற்காகத்தான் இங்கு வந்து கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, அவரை கரம் பற்றி கொள்வது உன் கடமையாக இருந்து கொண்டு இருக்கும் போது உன் மனதிற்குள் இருக்கின்ற வழியை நான் உணர்ந்து விட்டேன். இனி எதை நோக்கியும் உன் பயணம் அங்கு என்ன காணதாக இருக்கும் என்று நீ உறுதியாக நம்பினால் மட்டும்தான் உன் வாழ்க்கை இங்கு மிக சிறப்பானதாக நடக்கும். இதுதான் வேண்டும் என்று சொல்லிவிட்ட பிறகும் நான் அதை தராமல் என் பிள்ளைக்கு எப்படி மறுத்து விடுவேன்? இதோ அவரே உன்னை தேடி வந்து உன் வெற்றிக்கான தருணத்தையும் உன் பெருமகிழ்ச்சிக்கான தருணத்தையும் தருவதற்காக வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியுமே இங்கு மனம் வருந்தவே வேண்டாம். நடப்பதையும் நடக்கப் போவதையும் நான் அறிந்ததுதான். அதனால தான் உன் இரத்த உறவான ஆன்மாவையே அங்கு சரியான உதவியோடு உன்னை தேடி வரச் செய்ய வந்திருக்கின்றேன்.
இனி நடக்கப் போகின்ற காரியத்தில் என்னுடைய முடிவுதான் உன்னுடைய முடிவாகவும் இருக்கப் போகிறது. என் இரத்த உறவான ஆன்மாதான் எனக்கு பதிலாக முடிவை எடுக்கின்றார். அப்படி இருக்கும்போது என்னுடைய முடிவு அங்கு நல்லதாகத்தான் இருக்கும் என்பதில் நீ தெல்ல தெளிவான நம்பிக்கையோடு உன் காரியத்தை செயல்பட்டு கொண்டே இரு. முன் வைத்த காலை எப்படி பின் வைப்பதற்கு இங்கு உனக்கு ஆரோக்கியமானதாக இருக்காதோ அதுபோலத்தான் நீ எடுத்துக்கொண்ட லட்சியத்திலிருந்தும் பின்வாங்குவது. என் தங்கமே, எந்த ஒரு காரியமாக இருந்தாலும் சரி, உன் வெற்றியின் பயணத்தை தொடர்வதற்கு இந்த சாய்தேவன் நான் உன்னை நோக்கி வந்து கொண்டு இருக்கும்போது நீ எதை பற்றியும் சிந்திக்கவே வேண்டாம். கவலைப்பட்ட தருணத்திற்கும் நீ கலங்கடித்த விஷயத்திற்கும் நல்லதொரு தீர்வாக உன் இரத்த உறவான ஆன்மாவை உன்னை தேடி வந்து உன் மனதில் இருக்கின்ற விஷயத்தை என்னிடத்தில் கேட்டுவிட்ட போதிலும் நீ எதை நோக்கியும் உன் மனதை பயமடையச் செய்து கொண்டு இருக்காதே. இருப்பது எதுவாக இருந்தாலும் சரி, நான் உன்னுள்ளே உனக்குள்ளே இருந்து கொண்டு இருக்கின்றேன் என்பதை மட்டுமே உணர்ந்து கொள். என் தங்கமே, நான் உனக்கான தருணத்தை தர வந்து விட்டேன். நல்லதே நினைப்போம், நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம்.